காலி மதுபாட்டில் திரும்பப் பெறும் திட்டத்தை டாஸ்மாக் ஊழியர்கள் மீது திணிப்பதை கைவிட வலியுறுத்தி திருவாரூரில் ஏராளமான டாஸ்மாக் ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காலி மதுபாட்டில் திரும்பப் பெறும் திட்டத்தினை டாஸ்மாக் ஊழியர்கள் மீது திணிப்பதை கைவிட வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் டாஸ்மாக் அலுவலகங்கள் முன்பு மாநிலம் தழுவிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் திருவாரூர் டாஸ்மாக் மாவட்ட மேலாளர் அலுவலகம் முன்பு ஏராளமானோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சிஐடியு மாவட்ட டாஸ்மாக் தலைவர் முத்துவேல் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் காலி பாட்டில் திரும்ப பெறும் திட்டத்தை டாஸ்மாக் ஊழியர்கள் மீது திணிப்பதை கைவிட கோரியும் அதற்கு பதில் மாற்று திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான டாஸ்மாக் ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.